இன்னொரு கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் ஆன்மீக பாதையில் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன தொழில் அல்லது வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருப்பீர்கள்? ஐயா, இது நான் யோசிச்சே பார்த்ததில்லை. காரணம் என்னன்னா, என்னை நான் அறியும் முன்பே தன்னை தான் அறிவித்தான் பரம்பொருள். என் குருமார்கள் அருளாலே நான் அப்படிங்கிறது எனக்கு முளைக்கிறதுக்கு முன்னாடியே தான் அப்படிங்கிற அந்த பரம்பொருளை எனக்கு உணர்த்தி விட்டார்கள். அதனால ஆன்மீக வாழ்க்கை தவிர வேற வாழ்க்கை அப்படிங்கிற கொஸ்டின், அந்த கேள்வியே என் மனதில் எழுந்ததில்லை. ஆன்மீக வாழ்க்கையிலே திருவண்ணாமலையிலேயே சன்னியாசியாக வாழ்வேனா, இல்லை வேற ஊர்ல போய் வாழ்வேனா, அதெல்லாம் அந்த கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கின்றது, அந்த சிந்தனையெல்லாம் ஓடி இருக்கின்றது. ஆனால் ஆன்மீக வாழ்க்கை தவிர வேறு வாழ்க்கை அப்படிங்கிற சிந்தனை வந்ததே இல்லை.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.